Hi friend.
Hi friends, தீபாவளிக்கு வந்து என் தம்பி வந்து சீர் வந்து கொண்டு வந்திருக்கான்.
திருப்பூருக்கு உங்கள் அப்பனுக்கே கேட்கும் அந்த கத்துறது.
அது என்னன்றதை பார்க்க போறோம். ட்ரெஸ்ஸு பூவும் கொண்டு வந்திருக்கோம். இந்தாங்க தியா.
தியாவுக்கு சீர் வரிசை வந்துருச்சு.
இந்த அழகு.
தரணி.
வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. ஸ்வீட்டு, பலகாரம், ட்ரெஸ்ஸு எல்லாமே வந்து என் தம்பி எடுத்து
இப்போ ஒன்றுமே புரியாது பார்க்குறவங்களுக்கு. பேசிக்கான விஷயம் என்னென்னா, நிஷாவோட தம்பி தியாவுக்கும் நிஷாவுக்கும் ட்ரெஸ்ஸு சீர் வரிசை தீபாவளி.
சீர்வரிசை, ட்ரெஸ்ஸு, பலகாரம், பணம் எல்லாம் வச்சு எடுத்துட்டு வந்து.
ஆமாம், எல்லாரும் சார்பாகவும் ட்ரெஸ் எல்லாம் காமிச்சுங்க, எடுத்து காமிங்க.
இங்கே வை, இங்கே வை, இங்கே வை, காமி காமி. ஊடலாது விடு தரணி.
நிஷாவோட தம்பி நிஷாவுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க.
இது 10 2.
ஏன் ஓன் ட்ரெஸ்ஸா? அது என்னது
தியா வந்து சும்மா போட்டுக்கிட்டு அன்னைக்கு வெடிக்கணும், தீபாவளி அன்னைக்கு வெடிக்கலாம்,
இல்லை முயல் குட்டியெல்லாம் இருக்கே இதில். இங்கே இரு முயல்.
வெடிக்கணும் அப்படின்றக்காக என் தம்பி வந்து எடுத்துட்டு வந்திருக்கான்.
தர்ணீஸ் விட்ட ட்ரெஸ்ஸில் முயல் குட்டி இருக்கா?
அடுத்து
அதுலயே வந்து கிரே கலர் இது எடு, இது எடுத்துறாங்க.
ஒயிட் பேண்ட்.
உலகத்தில் மிகப்பெரிய சந்தோஷம் என்னென்னா, இந்த மாதிரி எனக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது.
இதுவும் இது முயல் பாருங்க. இங்க பாருங்க முயல்.
ஒரு அக்கா ஒரு அதுவும் வந்து தியாவுக்கு முயல் குட்டி.
கிரே கலர். அடுத்து pant, white pant, white pant, pant சூப்பராக இருக்கு.
ரொம்ப சந்தோஷம் என்ன தெரியுமா Nisha? Nisha அண்ணன் தம்பிங்க ஏதாவது ஒன்று அக்கா தங்கச்சிங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா அது மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கும்.
பேண்ட். இங்க பாரு.
இது அதே மாதிரி ஒரு பேண்ட்.
இங்கே பாரு, இவனை பாரு. இது தியாவுக்கு.
அடுத்தது அடுத்தது அண்ணா, அண்ணாக்கு பனியன்.
என்ன மாப்பிள்ள, தியாவுக்கு மட்டும் மாடலாக எடுத்திருக்கீங்க, இவனுக்கு மட்டும் டோக்கா.
அவனுக்கு தான் நல்லா மாடலாக இருக்கேன், இந்த தான் பனியன் இருக்கேன்.
இந்த
அடி தர்ணீஸுக்கு தோல்.
இந்த லோயர், தர்ணிஸ்க்கு லோயர் பாருங்க.
இந்த
தர்ணீஸுக்கு வச்சுக்காமி வச்சுக்காமி.
கடையை வச்சு நடத்துறேன். இங்க பாருங்க, இதை பாருங்க, இது லோயர், இது ட்ரௌசர்.
தமிழ்கரி. இந்த
ஒவ்வொரு அவ எடுத்து தர அவர் ஒவ்வொன்று.
தம்பி காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் செகண்ட் இயர் படிக்கிறாரு.
காலேஜ் செகண்ட் இயர் படிக்கிறான்.
உண்மையிலே அவன் சம்பாதிக்கிறப்ப நிறையா செய்வான் உனக்கு. ஆ,
இது வந்து பனியன். இது பனியன்.
யாருக்கு செய்வான்?
தியா தானே
அவங்க வீட்டுக்காரம்மாவுக்கு செய்வான்.
அப்பா
உனக்கு ஏன் செய்கிறான்? கல்யாணம்
கல்யாணம் ஆனாலும் செய்வானே, செய்யதான்
ஆகிறதுக்கு முன்னாடி
என்ன சொல்றான்னு கேளு. கல்யாணம் ஆனாலும் செய்வியா அக்காவுக்கு?
இந்த வீடியோ
இந்த வார்த்தை போதும். அவன் செய்யறான் செய்யல,
அப்பா அப்பா
இந்த
இந்த வார்த்தை போதும். கண்டிப்பா நான் செய்வேங்கிறான்ல.
இரு மாப்பிள்ளை சொல்லியிருக்காரு, இந்த வார்த்தை இருக்குது. கல்யாணம் ஆனாலும் அவங்க வீட்டுக்காரவங்க பார்ப்பாங்க இந்த வீடியோவை.
பாக்கணும், கல்யாணம் ஆனாதானே அவங்க வீட்டுக்காரங்க.
பார்ப்போம். அடுத்தது பொங்கல் வருது. பொங்கல்.
ஒரே இது
ஒரே இதுனா நீ போட்டு அழுக்காக்கிடுவ.
ஐயோ, இந்த பிள்ளைங்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியல.
அதனால பிளாக் கலரா வேணாம், ப்ளூ கலர். நான் மடிச்சு மடிச்சு வச்சிட்டு இருக்கேன், அவன் வச்சிட்டு இருக்கான்.
ஏம்மா அம்மா, அவனால் முடிஞ்சது.
அழாதி தரணி.
அவன் கம்பெனிலையும் வேலை பார்த்து நல்லா.
ராத்திரி 10 மணிக்கு பஸ் ஏறி இன்னைக்கு காலையில தான் வந்திருக்கான். இவ்வளவு நேரம் தூங்கிட்டான், டயர்டா இருக்கு.
என்னடா இவனுக்கே 4 டவுசரா?
எனக்கே 12:20.
12:20.
சரி போட்டுக்க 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 போட்டு.
எனக்கு ரெண்டு ரெண்டு பாத்துக்கோ.
உனக்கு ரெண்டே ரெண்டா? நீ மாமனை கல்யாணம் பண்ணிட்டு போயிரு. 4 ட்ரெஸ் எடுத்து கொடுப்போம். போ மாமாவோட போயிரு.
ஓகே, என் தம்பி எடுத்து வந்த ட்ரெஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சான்னு சொல்லுங்க. அவனால முடிஞ்சதா அவன் எடுத்துட்டு வந்தாச்சு.
அதே மாதிரி இந்த வீடியோவில் இன்னொன்று சொல்லிக்கிறேன். தியா தர்ணீஸோட தாய் மாமா யாருன்னா மாப்பிள்ளை.
அலாவுதீன் தான், என் தம்பி தான்.
ஆமாம், ம், மாப்பிள்ளை தான். என்ன கட்டிக்கிறியா மாமான்னு? வெக்கம் வந்துருச்சு.
இன்ன வரைக்கும் மாமா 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 வெடி வெடிக்க வெடி வெடிக்க வெடிக்க மாமா மாமா மாமா. அப்பா பிள்ளை அம்மா பிள்ளையானா மாமா பிள்ளை.
இதெல்லாம் எடுத்துக்காமி, ஸ்வீட் பாக்ஸ்லாம் எடுத்துக்காமி. அதெல்லாம்
ஸ்வீட் வாங்கிட்டு வந்தாங்க. அதிரசம், முறுக்கு, அப்புறம் மடக்கு, 10 ரூபா
இந்தா 10 ரூபா காசு.
10 ரூபா இல்லை.
இல்லை 200 ரூபா, அப்புறம் ஸ்வீட் பாக்ஸ் ஸ்வீட்டு.
ஆமாம், 200 இங்கே பாருங்களேன். இந்த காசெல்லாம் வச்சு கொடுத்து
இந்தா
அப்படியே செல்வா தூக்கி பாக்கெட்ல வச்சுக்கணும்.
இந்தா.
வருவீங்க.
காமிக்கிறதுக்குப்பா.
அந்த 200 ரூபா அவங்க பார்த்ததே இல்லையா?
யாரோ பார்த்ததே இல்லையா?
அந்த பார்த்துக்கோங்க, தான் 200 ரூபா.
சரி சரி, எல்லாம் ஹாப்பியாக இருங்க. இப்போ தீபாவளி நாளைக்கு காலைல, நாளை காலையில் நைட்டு.
ஓகே, சூப்பரா, கண்டிப்பா.
சரி, பாய் சொல்லிடுங்க எல்லாம், பாய்.
பாய்.